வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம குண்டுமல்லி தோட்டம். இது பார்த்திங்கன்னா 30 சென்ட் வச்சுருக்குறோம். ஒரு 2.5 கிலோ பூ வருது டெய்லியும். கிலோ பார்த்திங்கன்னா 250, 300 அந்த மாதிரி தான் விலை போயிட்டுருக்கு. விலை நல்ல விலை இல்லை, ரொம்ப குறைஞ்ச விலையில் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி சேலம் பூ மார்க்கெட் விலை பார்த்திங்கன்னா கிலோ 320 ரூபா, 350 ரூபா அந்த மாதிரி போட்டிருக்கு ஆன்லைனில். நம்மக்கிட்ட வியாபாரிங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. 300 ரூபா. பூக்கள்லேயே அதிக மனம் கொண்ட பூ குண்டுமல்லி. எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்ச பூ குண்டுமல்லி பூ. மன அமைதியை தரும் குண்டுமல்லி பூ வச்சோம்னா எந்த ஒரு மன கஷ்டம் குழப்பம் ஏதாவது இருந்தால் உடனே சரியாயிரும். ஒரு மணி நேரத்துலேயே, பூ வச்ச ஒரு மணி நேரத்துலேயே. மாட்டு தீவனி தட்டு, மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்கு அறுத்து போடுவோம். மாட்டு தீவனி தட்டு போட்டோம்னா நல்லா பால் கறவை நல்லா கறக்கும். குண்டு மல்லி. வாழை மரம் தண்ணீர் குறைவாக உள்ளதுனால காஞ்சி போச்சு. நேற்று தான் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குது, லேசான தூறல். பூவே காண வெறும் தலை தான் இருக்குதுங்கிறீங்களா? இருக்குது பூவு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் எல்லாம் பளிச்சுன்னு வெள்ளையாக தெரியுறதுக்கு. ஒரு சில செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பூவே வைக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து தலை இது ஃபுல்லாக அறுத்து விட்டு தண்ணி விடணும் நல்லா. அப்போ தான் வந்து புதுசாக தண்ணி கட்டி மொக்கு வைக்கும். சீத்தாமரம், சீத்தாமரம் பாருங்க, நம்ம காட்டில் ஒரு மூலையில் ஒரு செடி இருக்குது சீத்தாமரம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. முருங்கை, முருங்கை சூப்பு குடித்தா எலும்புகளுக்கு நல்லது, இரும்பு சத்து கிடைக்கும்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து கொஞ்சம் மாங்காய் அறுத்துட்டு போகலான்னு வந்தோம் காட்டில், தோட்டத்தில். மாங்காய் இப்போ தான் ஒன்று ஒன்று செவந்துட்டு இருக்குது ரோஸ் கலராக. இதுக்கு மேலே உள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஆகிருக்கும். அறுத்து பழுக்கு போட்டால் பழுத்துக்கும். இந்த வருஷம் காய் கம்மியாக தான் பிடிச்சிருக்கு. மொத்தமாகவே ஒரு 50-60 காய் பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான். இங்கே ஒரு 10-15 காய் அறுத்து வச்சுருக்கேன் கையில். இது வந்து கிளிமுக்கு மாங்காய். இதெல்லாம் காய் நோய் விழுந்த மாதிரி சுருட்டை சுருட்டையாக போயிடுச்சு. தண்ணி குறைவாக இருந்ததுனால சரி வரல. தண்ணி இருந்திருந்தால் எல்லாம் நல்லா வந்திருக்கும். இந்த மரம் பாருங்க, காயே பிடிக்கல. பிடிச்சிச்சு கொஞ்சம் கொஞ்சம் இருந்து அறுத்தாச்சு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.